நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நாங்கள் செஞ்சு தரோம் உங்களுக்கு. அதாவது எல்லாத்துக்குமே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்கும், ஒரு மைனஸ் பாயிண்ட்டும் இருக்கும். ஸோ அந்த ப்ளஸ் பாயிண்ட்டு நீங்கள் நீங்கள் எல்லாமே ப்ளஸ்ஸாக நினச்சிட்டு வருவீங்க. மார்க்கெட் ரேட்டில் எங்களுக்கு என்ன பண்ண முடியுமோ, மெட்டீரியல் காஸ்ட், லேபர் காஸ்ட்டு, எங்களுடைய ப்ராஃபிட், இது போதும். கடின உழைப்பு, வாழ்க்கையில் வந்து கடினமாக உழைக்கணும். கடினமாக உழைச்ச யாருமே வந்து வீழ்ந்து போகணும் கிடையாது. சாதிக்கணும் சாதிக்கணும். எப்போவுமே என்னுடைய வாழ்க்கையில் ஒரு வெறியோட ஓட்ட ஓட்டமாக இருக்கணும். நம்முடைய ஓடு நம்முடைய கோலே வந்து சாதிக்கணும், அதுதான் இருக்கணும். நம்ம வந்து
தொழில் வளர்ச்சியிலேருந்து இன்றைக்கி சிறப்பு நேர்காணல் எடுக்க வந்திருக்கோம். முடிச்சூர் பகுதியில் கட்டுமானத்துறை அப்படி கேள்விப்பட்டு கட்டு கேள்விப்பட்டேன்னே இந்த இடம் தான் அதிகமாக சொன்னாங்க. ரொம்ப கதிர் கன்ஸ்ட்ரக்ஷன்னு அவங்கள நேரடியாக பார்க்க போனால் ஒரு சூரியன் எப்படி கதிர் மாதிரி இருக்கிற மாதிரி சார் அவ்வளோ அழகாக ஒரு பிரம்மாண்டமாக இன்றைக்கி பண்ணி அவ்வளோ ஒவ்வொரு வீடியோ பார்க்க போனால் ரொம்ப சந்தோஷமாகுது. அதில் அவர் கடந்து வந்த பாதையை பற்றியும் சொன்னதை பற்றியும் இன்னும் நிறைய அவரை இப்போ சார்கிட்ட நம்ம கேட்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஹாய் சார், எப்படி சார் இருக்கிறீங்க?
வணக்கம்.
வாங்க சார்.
தொழில் வளர்ச்சி டிவி சேனலுக்கு இந்த மனமார்ந்த நன்றிகள். நான் ஜான் கதிர். நாங்கள் வந்து Varatharajapuram Rayappa Nagar என்ற பகுதியில் இருக்கிறோம். எங்களுடைய ஆஃபீஸ் வந்து Varatharajapuram Rayappa நகர்லேயும் ஒரு ஆஃபீஸ் இருக்குது. திருவள்ளூர் காக்களூர் பகுதியில் ஒரு ஆஃபீஸ் இருக்குது. ரெண்டு ஆஃபீஸ் எங்களுக்கு இயங்கிட்டு இருக்குது. இன்றைய தினத்தில் உங்களை சந்தித்து உங்களிடத்தில் பேசுவதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். சார், இன்றைக்கி மூணு நிறுவனத்தின் பேர் எப்படி வந்தது, சூஸ் பண்ணீங்க?
முதலாவது என்னுடைய வாழ்க்கையை நான் ஆரம்பிக்கும் போது கதிர் கன்ஸ்ட்ரக்ஷன் என்ற ஒரு பெயரில் தான் ஆரம்பித்து வந்து அதை நடத்தி கொண்டிருந்தோம். அப்பொழுது திரும்பி என்னுடைய மகன் இந்த துறைக்கு வந்த உடனே அவர் பேர்லேயும் ஒரு கம்பெனி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு ஜேஎம் என்டர்பிரைசஸ் அப்படின்ற ஒரு நிறுவனத்தை நாங்கள் வந்து ஆரம்பித்தோம். அந்த அந்த நிறுவனத்தின் மூலமாக வந்து எங்களுக்கு தேவையான மேன் பவர் சப்ளை பண்ணுறது, கம்பெனிகளுக்கு மேன் பவர் சப்ளை பண்ணி கொடுக்குறது. இப்போ நாங்கள் ரெண்டு கம்பெனிக்கெல்லாம் மேன் பவர் கொடுத்துட்டு இருக்கிறோம். மேன் பவர் சப்ளை பண்ணுறது, அது மாத்திரம் இல்லாமல் வெல்டிங் சம்மந்தமான இந்த ஒர்க்குகளெல்லாம் எடுத்து பண்ணுறது, இந்த வேலைகளெல்லாம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதை நானும் அவரும் சேர்ந்து அப்படியே பார்த்துக்கிறோம். அவர் போய் எல்லாத்தையும் பார்த்துப்பார். நான் வந்து அவருக்கு பின் பக்கபலமாக இருந்து முதுகு முதுகெலும்பாக இருந்து நான் அப்படியே நடத்தி கொண்டு போயிட்டு இருக்கிறேன். அதை வந்து
இன்றைக்கி நீங்கள் இந்த கட்டுமானத்துறையில் வந்து எவ்வளோ ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க, இன்றைக்கி வந்து எவ்வளோ தாண்டி வந்திருப்பீங்க. இந்த கட்டுமானத்துறையில் மக்களுக்கு ஒரு ஏழை பாமர மக்கள் கூட வீடு வாங்க முடியுமா சார்?
கண்டிப்பாக முடியும். கண்டிப்பாக உங்களால் முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. நாங்கள் வந்து சின்ன இடத்து சின்ன இடத்த கொடுத்தாலும் அதுலேயும் கட்டி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம். பெரிய அரண்மனை கட்டி கொடுக்கணுனாலும் அதையும் கட்டி கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
யாருக்குனாலும் நமக்கு ஒரே இதுதான். அவங்க பணம் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க கட்டுறாங்க. இவங்ககிட்ட பணம் இல்லை, இவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம கட்டி கொடுக்குறோம். இவங்களுக்கு சின்னது போதும், எங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபாயில கடன் கட்டணும் அப்படின்னு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுக்குறோம். அவங்களுக்கு என்ன தேவையோ பண்ணி கொடுக்குறோம். எல்லாருக்கும் ஒரு வீடு வேணும் அப்படின்றத வந்து பூர்த்தி செய்யணுன்றது தான் எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது.
கண்டிப்பாக சார். நீங்கள் இந்த மூணு நிறுவனத்தை பார்க்கணும் எப்படி நேரத்தை ஒதுக்குறீங்க? கதிர் கன்ஸ்ட்ரக்ஷன் சரி, மெட்டீரியல்ஸு, மேன் பவர் மூணுமே அந்த எல்லோரும் ஒரு துறைக்கு வந்து ப்ரெஷர் இருக்கு போனால் மூணுமே எடுத்து எப்படி உங்கள் அனுபவத்தில் இதில் பண்ணிட்டு இருக்கிறீங்க சார்?
இப்போ சிஜே இன்டீரியர் டெக்கரேட்டர் இருந்தது. முதல்ல கதிர் கன்ஸ்ட்ரக்ஷன் மூலமாக தான் அந்த இன்டீரியர் டெக்கரேட்டர் பண்ணிக்கிட்டு இருந்தோம் நாங்கள். Interior decorator and exterior decorator, இது ரெண்டையும் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாத்தையும் மொத்தமாக பார்க்குறதுன்றது வந்து கொஞ்சம் ஒரு இதுவாக இருந்தது. ஸோ அதை மூணாக பிரிச்சுக்கலாம் நம்ம அப்படின்னு நினச்சிட்டு தான் இன்டீரியர் டெக்கரேட்டர் வந்து எங்களோட இன்னொரு பார்ட்னரையும் சேர்த்துக்கிட்டு நாங்கள் வந்து சிஜே இன்டீரியர் டெக்கரேட்டர்ன்ற ஒரு இதை ஆரம்பித்தோம். இன்றைக்கி அதுவும் போய்கிட்டு இருக்குது. நிறைய இடத்துல mod modular kitchen and interior ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இன்டீரியர்னு போனோம்னா நாங்கள் முதல்ல வந்து த்ரீ டி வியூவில் வந்து அவங்களுக்கு வந்து எல்லாத்தையும் காட்டுவோம். ஒரு முதல்ல உங்களுக்கு பிளான் போட்டு கொடுப்போம். பிளான் போட்டு கொடுத்துட்டு இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்றத அவங்களுக்கு முதல்ல சொல்லிவிடுவோம். அதை காட்டிட்டு இந்த கிளைண்ட் வந்து எங்களுக்கு ஓகே அப்படின்னு சொன்னால் நாங்கள் அதை வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அதில் என்ன கொடுக்குறோமோ அதை அதே மாதிரி வந்து செயலில் காட்டி கொ காட்டிடுவோம். ஆமாம்,
இது வந்து எத்தனை மாதம் ஒரு இப்போ வந்து எத்தனை மாதம் ப்ராஜெக்ட் முடிச்சு கொடுப்பீங்க சார்? ஒரு வீடு கட்டி பண்ணால் எத்தனை மாதம் முடியும் சார்?
அது வந்து டிபெண்ட் அப்பான் வந்து அவங்களுடைய ஸ்கொயர் ஃபீட்டு அவங்க இதை பொறுத்து இருக்குது. ஏன்னா ஏன்னா வீட்டினுடைய அளவுகள் வந்து பெருசாக போயிட்டுருக்கு, மல்டி ஸ்டோரேஜாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி டைம் எடுத்துப்போம். அப்படி இல்லைன்னா மினிமம் ஒரு மூன்று மாதத்துலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளாய், ஆமாம், ஆறு மாதத்துக்குள்ளே கம்ப்ளீட்டாக முடிச்சு கையில் கொடுத்துருவோம் நாங்கள் வந்து. ஆமாம்,
இப்போ வரவங்களுக்கு நீங்கள் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் வரவங்களுக்கும் இல்லை இன்டீரியர் சம்மந்தப்பட்ட இல்லை மேன் பவரும் வரவங்களுக்கு நீங்கள் என்னென்ன பெனிஃபிட்ஸ் சொல்கிறீங்க சார்?
இப்போ எங்ககிட்ட வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நாங்கள் செஞ்சு தரோம் உங்களுக்கு. உங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை பண்ணி கொடுக்க விருப்ப விருப்பமாக இருக்கிறோம். அதை செய்ய வரும்போது நாங்கள் உங்களுக்கு சொல்லுவோம், இதெல்லாம் இப்படி இருக்கும் அப்படி இருக்குன்றது. அதாவது எல்லாத்துக்குமே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்கும், ஒரு மைனஸ் பாயிண்ட்டும் இருக்கும். ஸோ அந்த ப்ளஸ் பாயிண்ட்டு நீங்கள் நீங்கள் எல்லாமே ப்ளஸ்ஸாக நினச்சிட்டு வருவீங்க. ஸோ இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு இந்த இடத்துல ப்ளஸ்ஸாக இருக்கலாம், இது இந்த இடத்துல போகும்போது மைனஸாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் உங்களுக்கு வந்து சொல்லுவோம். ஸோ அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு நீங்கள் ஓகேன்னு சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் அதை பண்ணுவோம். இல்லைன்னு சொன்னாலும் உங்கள் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நாங்கள் பண்ணி கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஏன்னா நீங்கள் பணம் கொடுக்குறீங்க, நாங்கள் உங்களுக்கு நாங்கள் கட்டி கொடுக்குறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கணும், அவ்வளோதான். ஆமாம்,
அவங்களுக்கு இப்போ நீங்கள் ப்ராஜெக்ட் வந்து டிசைன் வந்து ஒன்று ரெண்டு எப்படி சார் எப்படி காட்டுவீங்க? எப்படி அதை அதை எப்படி பண்ணுவீங்க சார்?
கண்டிப்பாக ஒன்றுக்கு ரெண்டு டிசைன் போடுவோம். நம்ம ஒன்றுக்கு ரெண்டு டிசைன் போடுவோம், ஒன்றுக்கு ரெண்டு எலிவேஷன் கொடுப்போம். இந்த எலிவேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி அவங்களுக்கு காட்டுவோம். அவங்களுக்கு ஓகே அப்படின்னு சொன்னால் அவங்க பண்ணி கொடுத்துருவோம். சிலவங்க வந்து கிராண்டாக வேணும்னு நினைப்பாங்க. கிராண்டாக வேணும்னு நினைக்கும் போது அவங்களுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். சிலவங்களுக்கு அந்த இதுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முடியாமல் இருக்கலாம். அவங்க வந்து இல்லை வேண்டாம் எங்களுக்கு இதாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுலேயும் அவங்களுக்கு நம்ம விட மாட்டோம். எந்த அளவுக்கு நம்மளால் நல்லதாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ நல்லதாக கொடுப்போம்.
இதே மாதிரி நீங்கள் சொல்லும்போது இந்த மேன் பவர் சொல்ல போனால் இன்றைக்கி மேன் பவர் ப்ராப்ளம் அதிகமாக இருக்குது. அதுக்கு என்ன என்ன சொல்யூஷன் சார்?
கண்டிப்பாக மேன் பவர் ப்ராப்ளம்ன்றது இன்றைக்கி தமிழகத்தில் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. என்னன்னு சொன்னால், தமிழகத்தில் ஒரு காலத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால், ஒரு ஒரு விவசாயி வீடு இல்லைன்னா ஒரு என்னுடைய ஒரு இதுன்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து கம்பல்சரி இருக்கிற ஒரு மூணு குழந்தைங்க இருக்கிறாங்கன்னா ஒருத்தன் படிச்சிருப்பான், மீதி ரெண்டு பேரும் படிச்சிருக்க மாட்டாங்க. அவங்க அந்த தொழில் தன்னுடைய தகப்பனாருடைய தொழில் அப்படியே எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இன்றைக்கி பொறுத்தவரை எல்லா வீட்லேயும் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் அப்படின்றது ரொம்ப முன்ன முன்ன வந்துடுச்சு. ஸோ நம்ம தமிழகத்தை பொறுத்தவரை இந்த மாதிரி கூலி வேலை செய்வதற்கு ஆட்கள் இல்லை. இன்னைக்கு ஆட்கள் இல்லை. இப்போ இருக்கக்கூடிய ஒரு தலைமுறையும் கூட போயிட்டாங்கன்னு சொன்னால் அடுத்த தலைமுறை கூலி வேலைக்கு ஆள் இருப்பாங்களான்றது தெரியாது. அதனால் இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, வட மாநிலத்திலேருந்து நிறைய பேர் வர்றாங்க, நம்ம வேலைக்காக வர்றாங்க. அவங்கள வச்சு நம்ம வேலை பார்த்துக்கிறோம். இப்போ யாராவது கேட்குறாங்கன்னா அவங்கள அனுப்பி விட்டு பண்ணுறோம். அது நம்ம பாதுகாப்பான முறையில் தான் பண்ணி கொடுக்குறோம். அவங்களுடைய வந்த உடனே எங்ககிட்ட வந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு தேவையான எல்லா அவங்களுடைய ஆதார் கார்டெல்லாம் நாங்கள் வாங்கிப்போம். அவங்களுக்கு என்னென்ன இது இருக்குதோ எல்லாத்தையும் நாம் வாங்கி வச்சுருப்போம். இப்போ உண்மையான ஆள் தானான்றதை முதல்ல நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கு பிறகு தான் ஒருத்தங்களுக்கு வந்து வேலைக்குன்னு கொடுக்குறது நம்ம வந்து. ஆமாம், ஏதோ வந்தவொடனே பிடிச்சி தள்ளி விட்டோன்றதுக்கு அப்படி கிடையாது, அந்த மாதிரி கிடையாது. அவங்கள முதல்ல நாம் ஒரு இன்டர்வியூ பண்ணி அவங்க அதுக்கெல்லாம் ஒர்த்தியானவங்களாக இருந்தால் மட்டும்தான் நம்மக்கிட்ட வச்சுப்போம். ஆமாம், இப்போ எங்ககிட்ட இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா நியர் அபவுட் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து எங்ககிட்ட தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. வருடத்திற்கு ஒரு முறை ஊருக்கு போவாங்க, அது வரைக்கும் எங்கிட்ட வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் ஏறக்குறைய பத்து பன்னிரெண்டு ஆண்டுகள் எங்கள் கூடவே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க கூட ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு குடும்பமாக ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க.
நீங்கள் மேன் பவர் சொல்ல போனால் சார்கிட்ட கண்டிப்பாக கேட்டாகணும். சார், மேன் பவரில் எவ்வளோ ஸ்ட்ரகிள் இருக்குன்னா நீங்கள் சில விஷயம் அப்பாகிட்ட சொல்ல மாட்டீங்க. எவ்வளோ தாண்டி வரப்போ ஃபேஸ் பண்ண நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணுறீங்க? ஏன்னா இன்றைக்கி ஜென்ரேஷன் நிறைய மேன் பவர் நீங்கள் சந்திச்சுட்டு இருப்பீங்க. நீங்கள் எப்படி அதை சமாளி பார்க்குறீங்க?
இல்லை, ஆக்சுவலாக பசங்களுக்குள்ளே ஓரளவுக்குள்ள பிரச்சனைகள் வரும். அதை வந்து அவங்களுக்குள்ளேயே நம்மளால் முடிஞ்ச அளவு பேசி பேசி அவங்கள்ட்ட கன்வின்ஸ் பண்ணோன்னா ஓரளவுக்கு எல்லாமே ஏற்றுக்கிறாங்க. அப்படியே கன்வின்ஸ் பண்ணி போயிட்டே இருக்கோம் சார்.
ஏன்னா இன்றைக்கி யங் ஜென்ரேஷனுக்கு நிறைய ஃபேஸ் பண்ணுறாங்க, அதை பார்க்குறோம் நம்ம.
ஆமாம் சார்.
அதனால தான் நீங்கள் அது மாதிரி அப்பாவோட ப்ராஜெக்ட் எவ்வளோ இது கடந்து வந்து பார்த்துருப்பீங்க. எது மறக்க முடியாத அப்பாவோட இது சம்பவம் சொல்லுங்களேன்.
ஆக்சுவலாக இப்போது விவி மெட்டன் சொல்லி ஒரு கம்பெனி பண்ணியிருந்தோம். அங்கே தான் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்துச்சு. அப்புறம் அது கொஞ்சம் பரவாயில்ல, இப்போ அப்படியே போயிட்டே இருக்குது சார் எல்லா ஒர்க்குமே. மற்றபடி பெரிய விஷயங்கள்லாம் ஒன்றும் இல்லை, நார்மலாக போயிட்டுருக்கு எல்லா இடத்துலையுமே.
இன்னும் அப்பா கூட அந்த ட்ராவலிங் பண்ண சைட்டில் போப்போனா இப்போ அவங்க அவங்க சொல்ல போனால் எப்படி அந்தளவுக்கு நீங்கள் அப்சர்வேஷன் பண்ணி கற்றுக்கிறீங்க?
இல்லை, ஃபீல்டில் இறங்கி பண்ணிட்டு இருக்கனால நமக்கு பெரிய அளவுக்கு இது இல்லை. அப்படி எதாவது இருந்தாலும் அப்பாட்ட பேசி எதுவாக இருந்தாலும் பேசி எடுத்து கன் பண்ணிகிட்டே இருக்கோம் எல்லாமே. அப்படியே
இன்றைக்கி வர ஜென்ரேஷனில் பார்க்க போனால் நீங்கள் இந்த இன்றைக்கி டிஜிட்டல் வேர்ல்டாக இருக்குது. இன்றைக்கி காம்படிஷன் நீங்கள் எப்படி நீங்களும் எப்படி சமாளிக்கிறீங்க? ஏன் இப்போ இன்றைக்கி மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறோம், நீங்கள் உங்களோட மார்க்கெட்டிங் துறை எப்படி இருக்குது?
மார்க்கெட்டிங் பொறுத்தளவுக்கு பெரிய இதுவாக இல்லைன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல. நமக்கு என்ன தேவையோ நம்ம நேரடியாக போய் பார்த்து எல்லாம் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணுறதுனால எல்லாமே ஓரளவுக்கு நல்லா போயிட்டுருக்குதுங்க அப்படியே. ஆமாம்.
அப்போ வந்து ஒரு வேறு உருவாக்கிட்டாங்க. இன்றைக்கி நம்ம அதை மரமாக பழமாக்குறது நம்ம கிட்ட இருக்கனால அதனால தான் நாங்கள் இந்த கேள்வி கேட்குறோம் உங்ககிட்ட. சார் கிட்ட அப்புறம் கேட்போம் கண்டிப்பாக. சார், இன்றைக்கி நீங்கள் மேன் பவர் அழகாக சொல்கிறீங்க. இன்டீரியரில் உங்கள் இப்போ வீடு கட்ட போனால் இன்டீரியலுக்கும் நீங்கள் இது பண்ணிவிடுவீங்களா சார்?
கண்டிப்பாக சார். இன்டீரியர்ன்றது வந்து இன்றைக்கி ஒரு தேவையானது ஒன்றாயிடுச்சு. ஏன்னா எல்லா வீட்லேயும் இன்றைக்கி கம்பல்சரி வந்து ஏசி உபயோகிக்காத வீடே கிடையாது. அது எந்த வீடாக இருந்தாலும் கண்டிப்பாக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ ஏசி நம்ம உப யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி லாஃப்ட்டு இதெல்லாம் வந்து நம்ம வந்து இன்டீரியரில் க்ளோஸ் பண்ணாமல் பழைய காலத்தில் மாதிரி ஒரு கபோர்டு இருக்கும், அதில் ஃபுல்லாக துணி அடுக்கி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம வச்சு பண்ணும்போது என்னென்னா ஏசி எனர்ஜி நமக்கு அதிகமாகும். இதனால் பண விரயம் நமக்கு நிறைய அதிகமாகும். பண விரயம் நிறைய செலவாகும் நமக்கு வந்து. எப்படின்னா ஏசி அந்த எனர்ஜி வந்து நிறைய போகும். போகும்போது எலக்ட்ரிசிட்டி நமக்கு அதிகமாக தேவைப்படும். ஸோ எலக்ட்ரிசிட்டி அதிகமாகும், மந்த்லி பில்லு ரொம்ப ஜாஸ்தியாக போகும். ஸோ ஒரு இன்டீரியர் பண்ணி அதெல்லாம் கவர்ட் பண்ணி வச்சுட்டோம்னு சொன்னால் நமக்கு அதுலேருந்து நிறைய சேவிங்ஸ் ஆகும். ஃபஸ்ட்டு ஒன்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதுக்கு பிறகு ஃபுல்லாக சேவிங்ஸ். ஆமாம், அந்த மாதிரி பண்ண முடியும். வீடும் அழகாக இருக்கும். எல்லா இடத்துலையும் பார்க்கும்போது ஒழுங்கு ஒழுங்காக அடுக்கி எடுத்து ஒழுங்காக அழகாக இருக்கும். அதுக்கு இன்டீரியர் கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு முக்கியத்துவமாக வந்ததாக இருக்கிறது. நிறைய பேர் பண்ணுறாங்க, அதில் விரும்பி பண்ணுறாங்க. நாங்களும் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆமாம், நிறைய பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது நாங்களும் குறைந்த விலையில் தான் பண்ணுறோம். மார்க்கெட் ரேட்டில் எங்களுக்கு என்ன பண்ண முடியுமோ, மெட்டீரியல் காஸ்ட், லேபர் காஸ்ட்டு, எங்களுடைய ப்ராஃபிட், இது போதும். இதை வச்சு நாங்கள் வந்து எவ்வளோ இதாக பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆமாம்.
இன்றைக்கி இந்த நீங்கள் அடுத்தது இப்போ தான் மெட்டீரியல்ஸ் வந்து இதெல்லாம் சொல்லியிருந்தீங்க. இந்த மெட்டீரியல்ஸில் நீங்கள் சந்திக்கிறது நிறைய இருக்கும், அது டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. அது எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்க சார்? ஏன்னா நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க?
இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்துல போய் ஒரு ஒரு மெட்டீரியலை பர்ச்சேஸ் பண்ணுறது கிடையாது. எங்களுக்குன்னு ஒரு வெண்டார்ஸ் வச்சுருக்குறோம், எங்களுக்குன்னு ஒரு பர்ச்சே சப்ளையர்ஸ் வச்சுருக்குறோம். ஸோ இவங்ககிட்ட மட்டும்தான் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுவோம், இவங்ககிட்ட மட்டும்தான் நாங்கள் பண்ணுவோம். ஏன்னா அவங்ககிட்ட நம்ம பண்ணும்போது குவாலிட்டியில் டீவியேஷன் வரவே வராது. இன்றைக்கி நம்ம எமர்ஜென்சிக்காக ஒரு ஒரு இடத்துல வாங்கும்போது அவன் இன்றைக்கி ஒரு நாள் தான்றதுக்காக நமக்கு எதை வேணால் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் எங்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட சப்ளையர்ஸ் இருக்குது, எங்களுக்குன்னு குறிப்பிட்ட வெண்டார்ஸ் இருக்கிறோம், அவங்ககிட்ட மட்டும்தான் நம்ம வாங்குவோம். அதனால் நமக்கு வந்து அவங்க குவாலிட்டியில் டீவியேட் பண்ணவே மாட்டாங்க. அதனால் எங்களுடைய இதில் வந்து என்றைக்குமே நாங்கள் தைரியமாக சொல்லுவோம், நாங்கள் இதுதான் பண்ணுவோம்னு தைரியமாக சொல்ல முடியும், எங்களால் நம்பிக்கையோடு சொல்ல முடியும்.
நம்பிக்கையோட ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக சார். சார், இன்றைக்கி வர நீங்கள் தலைமுறைக்கு சரி, உங்கள் சன்னுக்கு சரி, நீங்கள் சொல்ல வேண்டியது என்ன சார்?
கடின உழைப்பு. வாழ்க்கையில் வந்து கடினமாக உழைக்கணும். கடினமாக உழைச்ச யாருமே வந்து வீழ்ந்து போகணும் கிடையாது. கடினமாக உழைச்சா கண்டிப்பாக எதை வேணாலும் சாதிக்க முடியும். சரிங்களா? நம்ம சாதிக்கணுன்ற ஒரு வெறி எப்பவும் நமக்கு நம்மளுடைய மனதில் இருக்கணும். சாதிக்கணும் சாதிக்கணும் எப்போவுமே என்னுடைய வாழ்க்கையில் ஒரு வெறியோட ஓட்ட ஓட்டமாக இருக்கணும். நம்முடைய ஓடு நம்முடைய கோலே வந்து சாதிக்கணும், அதுதான் இருக்கணும். நம்ம வந்து ஆமாம், எப்போ நம்ம சாதிக்கணும்னு ஒரு ஒரு சாதிச்சு காட்டிட்டோம்னா நமக்கு பின்னாடி என்ன வந்துடும், பொருளாதாரம் நம்மளை தேடி வந்துடும். அதுதான் வேணும் நமக்கு. ஆமாம்.
சார், இன்றைக்கி நீங்கள் மறக்க முடியாத சம்பவம் வந்து உங்களோட கிளைண்ட்டு ஆரம்பத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் உங்களுக்கு அவங்க ஃபீட்பேக் என்ன சார் சொன்னாங்க? மறக்க முடியாத சம்பவங்கள் சில பேர் சொல்லியிருப்பாங்க, அதை நீங்கள் சொன்னால் நல்லாயிருக்கும்.
நேற்றைய தினத்தில் எனக்கு நாங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூவில் நாங்கள் கொடுத்துருந்தோம். நான் அந்த அந்த இன் இதே நான் வாசிக்கிறேன் உங்களுக்கு.
அவர் வந்து அவர் கொடுத்த ஒரு சாரி அதை அந்த இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆமாம், மிஸ்டர் தியாகராஜன் சொல்லிட்டு மாம்பாக்கத்தில் இருக்கிறாரு. அவருக்கு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் பண்ண பில்டிங் பண்ணி கொடுத்துருந்தோம். அவர் இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காருன்னா, good construction company, I built my own house through the through them six years ago, till no problem for me, good construction company, they are polite person அப்படின்னு சொல்லி அவர் எனக்கு வந்து என்னுடைய இப்போ ஃபேஸ்புக்கில் சோஷியல் மீடியாவில் வந்து அவர் வந்து எனக்கு வந்து கமெண்ட் கொடுத்துருக்கிறாரு. ஸோ இதை விடையும் வேறு ஒன்றும் தேவையில்லைன்னு நினைக்கிறேன் நான். ஆமாம், ஆறு வருஷத்துக்கு பிறகு ஒருத்தர் வந்து அவர் வீட்டில் எந்த விதமான ஒரு இதுவும் இல்லை, எந்த ஒரு குறையும் இல்லைன்னு சொல்லி அவர் கொடுத்துருக்கிறாரு. ஸோ அப்போ நம்ம அவர்கிட்ட எப்படி இருந்திருப்போம், நம்ம எப்படி கன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி இருக்குன்றதுக்கு பெரிய சாட்சி இதுதான். ஆமாங்க.
இவ்வளோ தூரம் ரொம்ப அழகாக ரொம்ப ஒரு நம்பிக்கை ஊட்டமாக ஒருத்தங்க வந்து உங்ககிட்ட வாங்கலாம் அந்த அளவுக்கு நம்பிக்கை வந்திருக்குது. கண்டிப்பாக இந்த பேட்டி பார்த்து இன்னும் நிறைய உங்ககிட்ட வாங்க போகிறாங்க. இன்னும் நிறைய நிறைய வீடியோ அவங்க போய் அவங்களுக்கு கிட்டே போய் சேரப்போகுது. ரொம்ப நன்றி சார். Thank you sir. நன்றி சார்.